ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அதிசார குரு பெயர்ச்சி பலன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பயின்றார். இப்பொழுது வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு தற்காலிகமாக அதிசாரமாகி இடையில் வக்கரமாகி உச்சமாகி இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். இதன் மூலமாக குரு பகவான் வலிமை அடைகின்றார். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஆறு வரை அவர் கடகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக தனி மனிதர்களுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, உலகத்திற்கும் சரி பலவிதமான நன்மைகள் உண்டாகும். காரணம், எது எப்படியோ இருந்தாலும் குரு பகவான் உச்சமடைகின்றார், ஸ்தானபலம் அடைகின்றார். அவருடைய பார்வை சுப பார்வையாக விருச்சிகத்திற்கும் மகரத்திற்கும் குறிப்பாக சனி பகவானுக்கும் விழுகின்றதனால் பலவிதமான நன்மைகள் எல்லோருக்கும் வரும் என்பதே தெளிவாக தெரிகின்ற உண்மை. இப்போது மேஷம் முதல் ரிஷபம் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இப்பொழுது குருவினுடைய அதிசார பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய ராசிக்கு ஒன்று நாலு கூடையவர் கடந்த மே மாதம் பதினான்காம் தேதி ஆறிலிருந்து ரிஷபத்திலிருந்து ஏழுக்கு மிதுனத்திற்கு வந்தார். அவர் தற்காலிகமாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாகி கடகத்திலே உச்சமடைகின்றார். உங்களுக்கு அவர் ஒன்று நாலு கூடையவர் ஏழே இருப்பது நல்ல பலன்தான். எட்டிலே மறைந்து விடுகிறாரே தற்காலிகமாக, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி வரை. அதனால் ஏதாவது சங்கடங்கள் வருமா, கேடுகடுதிக்கு வருமா, எட்டில் ராசிநாதன் மறைகிறாரே என்று அச்சம் உங்களுக்கு தேவையில்லை. அதற்கு அடிப்படை காரணம் அவர் உச்சமடைந்து மிக மிக வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக நல்ல பலன்களே தரும். மறைவு தோஷம் உங்களை எந்த காரணத்தை மட்டும் பாதிக்காது. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் பூரணமாக இருப்பதை விட கூடுதலான வலிமையோடு இருப்பதினால் சகல விதமான சௌபாகியங்களும் இந்த வரக்கூடிய டிசம்பர் ஆறாம் தேதி வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக நடக்கும். அவர் எட்டிலே இருக்கக்கூடிய எட்டிலே சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும், அவருடைய ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டையும், அவருடைய ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக நான்காம் வீட்டையும், நாலில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் அவர் பார்வையால் சுப பார்வையால் புனிதப்படுத்தப் போகிறார். அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். ராசிநாதன் எட்டில் மறைவதால் உங்களுடைய திறமைகள் உங்களுடைய புகழ்களெல்லாம் மறையாது. காரணம், அவர் அங்கே உச்சமடைந்திருப்பதினால் எதுவுமே மறைமுகமாக நடக்கும், நேரடியாக நடக்காது, மறைமுகமாக நடக்கும். நே வருமானமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, எட்டில் மறைவு என்பதால் ஒரு சீக்ரெட், ஒரு மறைமுகமாக எல்லா வேலையிலும் நடக்கும். அது சாதாரணமாக வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் மறைமுகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் திடீர் தனப்பிராப்திகளும் கட்டாயம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் தந்தைக்கோ தந்தை உறவுகள் மூலமாக சுப விரயங்கள் கட்டாயம் ஏற்படும். பிள்ளைகளுடைய வாழ்வுகள் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் வீசும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பிள்ளைகள் பெரிய லெவலிலே கட்டாயம் தனது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் முன்னேற்றமான பாதையில் கட்டாயம் செல்வார்கள். எட்டில் இருக்கக்கூடியது முதலில் சொன்னது போல எதிர்பாராத தனப்பிராப்தி வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருப்பது என்பதால் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். கடந்த காலத்தில் பொருளாதாரத்துறையில் தங்கியிருந்தவர்கள் இந்த குறுகிய கால குரு சஞ்சாரமாக இருந்தாலும் பெரிய அளவில் தனப்பிராப்தி நிச்சயமாக கொடுக்கும் என்பது தெளிவு. அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாய் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பன்னெண்டிலே இருப்பார். குருவினுடைய பார்வை எட்டிலே இருந்து பன்னெண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் பலருக்கு மாற்றங்கள் உண்டாகும். அது இளைய இளைய பருவத்தினாக இருந்தால் படிப்புக்காக வெளியூர்களுக்கு தங்கி ஆஸ்திரேலியா தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது வெளி மாநிலங்களோ படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ நிச்சயமாக வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஒன்று இந்தியாவுக்குள்ளேயே இருக்கும் அல்லது வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பிள்ளைகளாக பிள்ளைகளாகவும் இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம். கூடுமான அளவுக்கு பிள்ளைகள் போகக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகலாம். காரணம், ஐந்து கூடிய செவ்வாய் பன்னெண்டிலே இருந்து ராசிநாதனுடைய பார்வை பெறக்கூடிய பலன்கள் அதுவாக தான் இருக்கும். அவர்களுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கலாம். அது சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். தாராளமாக உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் எடுத்து அனுப்பி வைக்கலாம். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களும், பலர் வேலையில் இருப்பவருக்கு திடீர் எதிர்பாராத மாற்றங்களும், ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக நிறைய செலவாகும். நிச்சயமாக அந்த அத்தனை செலவுகளும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் சுபவிரயங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். நிச்சயமாக ஏதோ இந்த டிசம்பர் ஆறுக்குள் ஏதோ பல வகையில் பலருக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடமாற்றங்களும் குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் ஒரு சிலருக்கு தொழில் மாற்றங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் எந்த விதமான பயமும் இல்லை. அங்கே செவ்வாய் இருப்பதினால், குரு பார்வை இருப்பதினால் அத்தனை சுபவிரய செலவுகளாக ஆகும், மனம் மகிழக்கூடிய செலவுகளாக ஆகும். குறிப்பாக நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான செலவுகள் கட் சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே அடிப்படை விஷயமாகும். அடுத்து அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அந்த ரெண்டு கூடைய ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் விரையாதிபதி பன்னெண்டு கூடவே என்பதினால் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்வுகள், சுப செலவுகள் எல்லாம் கட்டாயம் காத்திருக்கிறது. பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அவர் ரெண்டாம் வீட்டை மட்டும் பார்க்கவில்லை, ரெண்டு கூடிய அதிபதியான சனி பகவானையும் நாளில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பதனால் கடந்த காலத்தில், அதாவது குரு பெயர்ச்சியாகி ஏழை பார்த்து பா ஏழை அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்த்தார். மதிப்பு மரியாதை பேர் புகழ் இருந்தது. அவருக்கு என்னப்பா ராஜா மாதிரி இருக்கிறார், அவர்களுக்கு என்ன என்ற பேர் இருந்தது பேர் இருந்ததே தவிர பேர் இருந்த அளவுக்கு பொருளாதார மேன்மை இல்லை என்பதே அடிப்படை விஷயம். இந்த குறுகிய காலமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் பெருத்த தனப்பிராப்தி வருவதற்கு அவரவர் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய தனமும் தனப்பிராப்தியும் மிகப்பெரிய அளவிலே தன வருமானம் கட்டாயம் உண்டாகும். அதனால் குடும்பத்தில் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை முழுமையாக அடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும். கடன் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வருகின்ற பணத்தை முழுமையாக கடனை கொடுத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சை விடலாம். வட்டி என்கின்ற அரக்கனிடமிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு சகல விதமான சௌபாகியங்களையும் கட்டாயம் கொடுக்க இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் ஒருவர் சம்பாதித்தது போய் போக பலர் சம்பாதிக்கக்கூடிய ஆனால் கணவன் மனைவியும் சம்பாதிக்கலாம், இல்லது பிள்ளைகள் படித்துவிட்டு வேலைக்கு தயாராக இருந்தால் அவர்களுக்கும் வேலை இந்த இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்பதால் ஒருவர் ஒரு கை தட்டினால் ஓசை வராது, பல கை தட்டினால் ஓசை வரும் என்கின்ற பழமொழிக்கு ஏற்றாற்போல் ஒரு குடும்பத்தில் ஒருவர் சம்பாத்தியம் போக பலர் சம்பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் கூடி வரும். சரியான முறையில் இந்த பொருளாதாரத்தை வளர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக அவருடைய சுப பார்வை நான்காம் வீட்டிற்கு அவருடைய வீட்டை அவரே பார்க்கின்றார். அதன் மூலமாக நான்காம் வீடு வலிமை அடைகின்றது. இரண்டாம் வீட்டு அதிபதியான சனி பகவானும் நான்கிலே இருப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் குடும்பத்திலும் சரி இல்லத்திலும் சரி ஏற்படும். பலருக்கு புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் கனவுகள் இந்த குறுகிய காலகட்டத்திலே நிறைவேறும். அதற்கு கடனும் வாங்கலாம். அந்த கடன்களை நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக உங்கள் தாயாருக்கு இருந்தால் இந்த காலகட்டத்தில் உடல் அற்புதமான முறையில் ஆரோக்கியமாக ஆகிவிடும். மருந்து மாத்திரைகளை எடுக்கக்கூடாத அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக அருமையாக இருக்கும். காரணம், தான் வீட்டை தானே பார்க்கின்ற குரு பகவான் சனியினுடைய தாக்கத்தை பெரிய அளவிலே இந்த குறுகிய காலத்தில் கட்டாயம் குறைப்பார். அதனால் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். தாயாருடைய ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நீங்கள் நிறைவேற்று நிறைவேற்றுவீர்கள். பல பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனமாக சொத்து சுகங்களோ அல்லது நகைகளோ வரும். அண்ணன் தம்பிகள் உடன் இருந்த பகைகள் விரோதங்கள் எல்லாம் முற்றிலுமாக விலகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பாசத்துடன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நான்காம் வீட்டை பார்ப்பதனால் பலருக்கு சொந்த குடியிருப்பு கனவுகளும் நிறைவேறும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உண்டாகும். சகோதர ஒற்றுமை மிக பெரிய அளவிலே மேற்படும். நண்பர்களுடைய பிரிந்து சென்ற நண்பர்களும் ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். ஆக குறுகிய கால குரு அதிசார பலன்களாக இருந்தாலும் தனுசு ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரலாம். ஒரு சில காரியம் காரியங்கள் தாமதமாக ஆகலாம். ஆனால் தாமதமாக ஆனால் முடிவில் அது மிக பெரிய வெற்றியை உங்களுக்கு தரும் என்பதை நினைவில் கொள்ளலாம். ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கின்ற இருந்தால் இந்த தற்சமய அதிசாரமும் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த குரு பயிற்சிக்காக மகான்களுடைய ஜீவ சமாதிக்கும் புனித நதிகள் சென்று நீராடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மறைந்த தாய் தந்தையருக்கு மறக்காமல் திதி தாருங்கள். அது மிகப்பெரிய அளவில் உங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றும் என்பதே இதற்குண்டான தெய்வ வழிபாட்டு முறையாகும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த குறுகிய கால அதிசக அதிசார வக்ர குரு பயிற்சியின் பலன்களாக அமையக்கூடிய பலன்களே இதுவே ஆகும்.